இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி திராவிட கட்சிகள் இல்லாம தனிச்சு நிக்கிறோம் பத்தொன்பது இடத்துல நிக்கிறோம் நான்கு இடத்துல சிம்பிள் நிக்கிறது நீங்க சீமா நன்னன பிஜேபினுடைய இருபத்தி மூணு இடத்துல கம்பேர் பண்ணும் நான் சொல்லுவது பக்கத்துல சொல்ல மைனஸ் தேர்ட்டி பர்சன்ட் அவர் குடுக்குறேன் நாங்க வாங்குன ஓட்டுல இருந்து முப்பது சதவீதம் மைனஸ் பண்ணிக்கோங்க அப்ப பக்கத்துல வரவாரான்னு பாருங்க சரி உங்களுக்காக நீங்க நல்ல ஒரு மாதிரி தெரியுதீங்க இன்னும் ஒரு மைனஸ் டுவெண்ட்டி பர்சென்ட் டிஸ்கவுண்ட் மাইনাস मैन, அப்டா -50% டிஸ்கவுண்ட் குடுக்குறேன். அண்ணா நான் அண்ணே அவர் அரசியல் கட்சி நடத்தறாரு நல்லா இருக்குது. நான் அவரை கட்சி இழுத்து மூடுங்கலாம் நான் சொல்ல விரும்பல. இதே விதமா என்ன சொன்னாரு? மக்கள் நல கூட்டணியை விட ஒரு वोट அதிகமா வாங்குவேன். அண்ணா யாரோ எடிட்டரنا சரியா புடிச்சார். கட்சியை கலச்சிருவாரு. கரெக்ட்டா எலக்ஷன் முடிஞ்சு பதினாறு கேட்டாங்க. நான் சொன்னேன். ஆனா என்ன அப்டினார். அண்ணா சீமான் அந்த தர்ம சங்கடத்துல நான் விட விரும்பல. அவர் கட்சி நடத்தட்டும். தமிழகத்தில் சீமான் அவருடைய குரல் முக்கியமான குரல். அந்த குரல் இருக்கணும். ஆனால் நான் வந்து இதுக்காக விவாதத்துக்கெல்லாம் வரல சீமானனன் மீது மரியாதை இருக்கக்கூடிய நபர் நான் சம்பந்தமே இல்லாத ஏதோ ஒன்று டைவெர்ட் பண்ணுறதுக்கு எங்கள் மேலே விட வேண்டாம்னு தான் நான் சொல்கிறேன் இதை பண்ணிட்டா அப்புறம் ஜூன் நான்காம் தேதி உங்கள் மூஞ்சியை நான் பார்க்கணும் எங்கள் மூஞ்சி நீங்கள் பார்க்கணும் அதனால் தேவையில்லாத ஏன் அந்த போட்டிக்கு அவர் எனக்கு தெரியும்